இறைவனுக்கு நன்றி. எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட சரித்திரத்தை எடுத்து பார்த்தால் அதில் வசூலை அள்ளி குவித்த வெற்றிகரமான படங்களின் பட்டியலில் மதுரை வீரனுக்கு மிக பெரிய இடம் உண்டு. திரையிட்ட இடங்களெல்லாம் அலை அலை என மக்கள் அலைகடலாக வந்து பார்த்து ரசித்து கொண்டாடிய படம் எம்ஜிஆரை வசூல் சக்கரவர்த்தியாக்கிய படம் மதுரை வீரன். மதுரை வீரன் கதை நாடு முழுவதும் திருக்கூத்து வடிவில், நாடக வடிவில், வில்லுப்பாட்டு வடிவில் காலம் காலமாக நடந்து வருகிறது. இப்போதும் தென் மாவட்டத்து திருவிழாக்களில் மதுரை வீரன் கூத்து, மதுரை வீரன் நாடகம் நடத்துவது வழக்கத்தில் இருக்கவே செய்கிறது. இதை அந்த தெய்வீக திருமகனுக்கு செய்யும் திருப்பணியாகவே அந்த மக்கள் கருதுகிறார்கள். தென் மாவட்டத்து மக்களின் மனதில் குலதெய்வமாகவே குடிகொண்டிருக்கும் மதுரை வீரன் கதையை திரைப்படமாக எடுக்க நிறைய பேர் போட்டி போட்டனர். இதில் வெற்றி கண்டவர் எம்ஜிஆரின் ஆதரவோடு கிருஷ்ணா பிக்சர்ஸ் லேனா செட்டியார் தான் இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக தயாரித்தார். கர்ண பரம்பரை கதையாக சொல்லப்பட்ட இந்த கதையில் மதுரை வீரனாக எம்ஜிஆர், எம்ஜிஆரின் வளர்ப்பு தந்தையாக செருப்பு தைக்கின்ற சின்னானாக N S Krishnan, T R Madhuram அம்மாவாகவும், கணீர் என்ற குரலுக்கு சொந்தக்காரனான ஓ ஏ கே தேவர், அரசு குமாரியாக பொம்மியாக பானுமதி, அரசவை நாட்டியக்காரியாக Padmini, T A Madhuram, Balaiah, E V Saroja மற்றும் பலர் நடித்தனர். மதுரை வீரன் பாண்டி நாட்டு கர்ண பரம்பரை கதையை லேனா செட்டியார் சிறப்பாக உருவாக்கி தயாரித்தார். இரண்டு ஆண்டுகளில் இந்த படம் உருவானது. தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்த வீரன் ஒருவன் மன்னரின் மகளை கடத்தி சென்று மணந்தான் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கண்ணதாசன் கதை எழுதியிருந்தார். ஆனாலும் காட்டில் கண்டெடுத்த அந்த பிள்ளைக்கு தெய்வீக வரம் சக்தியாக இருக்கிறது என்பதையும், அந்த பிள்ளையும் ஒரு வழியில் ராஜ வாரிசுதான் என்பதையும் கவிஞர் கதையாக அமை அளந்திருந்தார். ராமநாதனின் இசை வெள்ளத்தில் மதுரை வீரன் உற்பத்தியானான். உடுமலையின் பாடல்களை உள்வாங்கிய அவர் யோகநாத் இயக்கத்தில் பாடல்களும் நிலைத்து புகழ் பெற்றன. ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா, சொல்லி எண்ணி பாருங்க ஐயா எண்ணி பாருங்க என்ற பாடலை தஞ்சை ராமையாதாஸ் எழுதியிருந்தார். எம்ஜிஆர் பத்மினி மாறுவேடத்தில் இருக்கும் கள்வர் கூட்டத்தை மடக்கி பிடிக்கும் போது இத்தகைய நீதி போதனை பாடலை வழங்கியிருந்தனர். வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து போங்க என்கின்ற ஒரு பாடலும் அந்த நாட்டுப்புற தனமான அந்த பாடல் மிக அற்புதமான பாடல். அதற்கு புரட்சி தலைவரின் நடனமும் ஈ வி சரோஜாவின் நடனமும் அந்த குழுவின் கிண்டலும் அந்த கிண்டலுக்கு பதில் சொல்லும் எம்ஜிஆரின் அந்த ந நடனமும் வார்த்தைகளும் அந்த நடனத்தையே திரும்ப திரும்ப பார்க்க வைக்கும் அளவுக்கு சிறப்பாக அமைந்தது. மதுரை வீரனின் கதை சுருக்கம். இளவரசி பொம்மி தன்னை ஆற்று வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிய வீரனை விரும்பினாள். அவனது பெயரும் வீரன்தான். காதலர் இருவர் கருத்தொருமித்து ஆதரவாகும் போது வந்தது நரசப்பன் என்கின்ற வில்லன் பாலையா சதிவேலை செய்கிறார். அவர் மன்னர் விஜயரங்க சொக்கநாத மன்னனிடம் குற்றம் சுமத்துகின்றார். ஜாதியில் தாழ்ந்த சக்கிலியனை பொம்மி காதலித்தது ஒரு குற்றம். ஏற்கனவே படை வீரர்களை தனியே நின்று வீரன் கொன்றது மன்னிக்க முடியாத குற்றம். தளபதி நரசப்பனை உதைத்தது தாங்க முடியாத குற்றம். ஆகவே இன்று முதல் பொம்மியின் மனச்சிறையில் ஆயுள் முழுக்க வீரன் அடைத்து கிடப்பதாக தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பின்படி பொம்மியும் வீரனும் கணவன் மனைவி ஆகின்றனர். வீரனும் அந்த அரசாங்கத்தின் ஒரு சிறந்த வீரன் என்பதால் அரசாங்கத்தின் தளபதி ஆகிறார். இதற்கிடையில் திருமலை மன்னன் வெள்ளையம்மாளை கெடுக்க நினைக்க வீரன் காக்க நரசப்பன் தலைமையில் குடிக்கெடுக்கும், அதாவது ஒரு வீரனை எப்படியாவது காட்டி கொடுத்து ஒரு குற்றவாளியாக்கும் குழு ஒன்று நரசப்பனின் தலைமையில் கூடுகிறது. அந்த குழு வெள்ளையம்மாளை சிறை எடுத்தலுக்கு காரணமில்லை, திருட்டு சொத்து வீரன் வீட்டில் ஏன், திருடர் தலைவனுக்கு வீரனுக்கும் உறவு என்ன போன்ற குற்றச்சாட்டுக்களை வைத்து வீரன் கள்வர்களின் கூட்டாளியாக கருதப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டு மாறுகை மாறுகால் வாங்கப்படுகிறார். கவியரசு கண்ணதாசனின் கருத்தாழம் மிக்க அழகான திராவிட இயக்கத்தில் அவர் அப்போது இருந்தார். எனவே அந்த வசனங்கள் நறுக்கு சுருக்கு என்று இருந்தன. ஜாதி என்பது மனிதன் வகுத்த அநீதி, அதை மாற்றிக்கொள்வதுதான் நீதி. பொம்மிக்கு நட்சத்திர தோஷம் இருப்பதாக சொல்கிறார். நட்சத்திரத்துக்கு தானே மா அம்மா தோஷம், பொம்மிக்கு சத்தோஷம் இல்லையே போன்ற வசனங்கள் ரசிக்க வைத்திருக்கின்றன. படத்தின் இறுதியில் எம்ஜிஆர் இறந்து போவது போன்ற காட்சி இருந்தால் அந்த படம் வெற்றி பெறாது, மக்களும் விரும்ப மாட்டார்கள். எனவே கதை துன்பத்தில் முடியாத வண்ணம் உருவாக்கினார்கள்.
ஆகவே வீரன் இறந்த பிறகு சொர்க்கலோகம் போனதாக காட்சியை அமைத்து வசூலிலும் தயாரிப்பாளர் வெற்றி கண்டார். படம் முழுக்க தனித்தமிழ் வாடை கமழ்ந்திருந்தது. வெள்ளையம்மாளை காப்பாற்றியது ஒரு வகையில் பெருங்குற்றம் என்றதற்கு வீரன், புலி வேட்டையாட பொறுப்பேற்றேன், வழியில் ஒரு புள்ளிமானை காப்பாற்ற வேண்டிய அவசியம் வந்தது. கண்டேன், கண்டால் காதலித்தோம், கட்டுண்டோம், பொறுத்திருந்தோம், காலம் வந்தது, தூக்கிச் சென்றேன். மதுரை வீரன் திரைப்படம் மூலமாக சிறை எடுத்தல் என்று ஒரு நாகரிகமானது ஒரு புது சொல்லாட்சியை கவியரசு கண்ணதாசன் கையாண்டிருந்தார். இது அதுவரை யாரும் கையாளாத சொல்லாட்டம். ஓடி போயிட்டா, கூட்டிட்டு போயிட்டான் என்ற சொற்களுக்கு பதிலாக வந்த சொற்கூட்டமே சிறை எடுத்தல் என்பது. கிராமப்புறங்களில், தென் மாவட்டங்களில் இந்த படத்தை மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தியது, மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது. கிராமத்து ஏழை ஜாதிக்கார பெண் ஒருத்தி தங்கள் குலத்து மதுரை வீரனை காதலிப்பது கண்டு புலாங்கிதம் பெற்றார்கள். அப்படிப்பட்டவன் இறந்தது கண்டு அவனை வீராசாமி ஆக்கிவிட்டார்கள். மதுரை வீரன் எம்ஜிஆரை வசூல் சக்கரவர்த்தி ஆக்கியது. அன்று முதல் அவருடைய கொடி பட்டொலி வீசி பறக்கத் தொடங்கியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.